இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். என் தாய் யார், என் சகோதரர் யார் ஆண்டவர் என்று கேட்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, ஒரு மாபெரும் போர் வெற்றிக்கு பிறகு மாமன்னர் மராத்திய சிவாஜி இந்த வெற்றியை கொண்டாட வேண்டும் என்று ஒரு பெரிய மாநாடு நடத்தினார். அந்த மேடையிலே இரண்டு சிம்மாசனங்கள் போடப்பட்டிருந்தன. ஒன்று மராத்திய சிவாஜிக்கு, இன்னொரு சிம்மாசனம் யாருக்கு? ஒருவேளை இளவரசருக்கா, அல்லது மன்னருடைய மனைவிக்கா, அல்லது வெற்றி கொண்ட தளபதிக்கா என்ற கேள்வி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய சிந்தனை, அவருடைய கவனமெல்லாம் அந்த இரண்டு சிம்மாசனத்திலே இருந்தனவாம். அப்போதுதான் குறித்த நேரத்தில் மராத்திய சிவாஜி மேடையில் தோன்றினார். அவரோடு இணைந்து அவருடைய வயதான முதிர்ந்த தாய் ஜிஜிபாய் அவர்களை அழைத்து வந்து ஒரு சிம்மாசனத்தில் மராத்திய சிவாஜியும் இன்னொரு சிம்மாசனத்தில் அவருடைய தாய் ஜிஜிபாயை அமர வைத்து அழகு பார்த்தாராம். இந்த மாபெரும் போரில் வெற்றிக்கு காரணம் என்னுடைய தாய் என்று அத்தனை பேருக்கும் முன்பாகவும் தன்னுடைய தாயினுடைய பெருமையை பறைசாற்றினாராம். பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நாம் பார்ப்பதற்கு ஆண்டவர் அன்னை மரியாளை இழிவுபடுத்தது போல தோன்றலாம். என் தாய் யார், என் சகோதர சகோதரிகள் யார் என்று. ஆனால் அவர் என் தாயை விட நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க முடியும், என் தாயை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை, ஆனால் இன்னும் என் தாயை விட சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவரை என்னுடைய தாயை விட சிறந்தவராக வாழ முடியும் என்று கூறுகிறார். ஆ பிரியமான சகோதர சொல்லே, அந்த அளவிற்கு அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் நம் தேவன் இயேசு கிறிஸ்து என்று மராத்திய சிவாஜி தன்னுடைய தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இன்று நாம் எத்தனை நபர்கள் நம்மை பெற்றெடுத்த தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? இன்று உயிரோடு இருக்கக்கூடிய தாய்க்கு எப்படிப்பட்ட மரியாதை செலுத்துகிறோம், மரியாதை கொடுக்கின்றோம்? பிரியமான சகோதர சொல்லே, நம் வீட்டில் இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தாயையும் தகப்பனையும் கிழவன் என்று கூறுவதில்லையா, கிழவி என்று கூறுவதில்லையா, ஒரு மரியாதை இல்லை, ஒரு மதிப்பு இல்லை, ஒரு முன்னுரிமை இல்லை, அல்லது ஒரு போட்டோ ஷோக்கு கூட அவங்களை அழைத்து வந்து அவரோடு இணைந்து ஒரு போட்டோ எடுக்கணும் முக்கியமான நிகழ்வுகள என்று கூட நிறைய நேரங்களில் நினைப்பதில்லை. முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் ஒரு சுமை என்று எண்ணக்கூடிய காலகட்டத்துல இன்று ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், என் தாய் சிறந்தவர், ஆனால் என் தாயை விட நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கடைபிடித்து அதன்படி நடங்கள் என்று நமக்கு ஒரு மாபெரும் திறந்த ஒரு அழைப்பு விடுக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சொல்லி நினைத்து பார்ப்போம். வாழ்கின்ற தாய்க்கு, உயிரோடு இருக்கக்கூடிய தாய்க்கு நான் என்றாவது ஒரு காட்டன் சேலை வாங்கி கொடுத்திருக்கிறேனா? இறந்த பிறகு தாய்க்கோ தகப்பனுக்கோ கல்லறை கட்டுவது அல்லது நினைவு நாள் கொண்டாடுவது, அவருடைய பெயரில் அன்னதானம் கொடுப்பது, அவருடைய நினைவில் கட்டடங்கள் கட்டுவது, அவருடைய பெயரில் ஆலைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வது, அல்லது ஏதோ ஒரு பொருளை வாங்கி தருவது, அல்லது அவருடைய பெயரில் அறக்கட்டளை உருவாக்குவது, அவருடைய பெயரில் அவருடைய பெயரில் ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்வது என்பதெல்லாம் ஒரு விதத்தில் அவர்களை நினைவு கூர்ந்தாலும், வாழ்கின்ற போது என்னுடைய உறவு, என்னுடைய மதிப்பு, என்னுடைய அந்த பாசம், என்னுடைய அன்பு எப்படி இருந்தது என்பதை தியானிக்க இந்த நாளிலே ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய தாய் the best தாய், அவரவருக்கு மிக சிறந்த தாய். எனக்கு என்னுடைய தாய் the best தாய், உங்களுக்கு உங்க தாய், உங்களை பெற்றெடுத்த தாய் the best தாய். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, யாரும் யாரையும் விட குறைந்தவர்கள் அல்ல. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நீ இதை செய் என்பதுதான் அவருடைய டிமாண்டாக இருக்கின்றது, அவருடைய தேவையாக இருக்கின்றது. அந்த தேவையை பூர்த்தி செய்து இன்னும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக அந்த இறைவார்த்தையை கடைபிடித்து அவருடைய தாயாக சகோதர சகோதரிகளாக வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. அப்பா, நான் உன்னுடைய சகோதரனாக, சகோதரியாக, தாயாக, தகப்பனாக வாழ வேண்டும் என்றால் அந்த உறவு ரீதியான அந்த பந்த பாசத்தோடு அந்த நிலைப்பாட்டோடு வாழ வேண்டும் என்றால் நான் உம்முடைய வார்த்தையை கடைபிடித்து நடக்க வேண்டும். அந்த கடைபிடிப்பது தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. கேட்கலாம், போதிக்கலாம், ஆனால் கடைபிடிப்பது மட்டுமே கஷ்டமாக இருக்கின்றது. எங்களுக்கு சொல்வதை செய்யவும் செய்வதை சொல்லவும் அப்படிப்பட்ட உந்து சக்தியையும் ஆர்வத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், பயணம், வாழ்வு, பிள்ளைகளுடைய படிப்பு அத்தனையும் நீ உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.